அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து பன்னீரும் குடமிளகாயும் சேர்த்து ஒரு கிரேவி செஞ்சு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து மூணு வெங்காயம், மூணு தக்காளி நல்லா பெருசு பெருசாக வெட்டி வச்சுக்கோங்க. ஒரு குடமிளகா வெட்டி வச்சுக்கோங்க. அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, பத்து பல் பூண்டு, இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு கடாயை அடுப்பில் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு அதில் வந்து வெட்டி வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம், தக்காளி, இதெல்லாம் வந்து போட்டு வெங்காயத்தை போடுங்க. அதுக்கப்புறம் தக்காளியையும் போடுங்க. நல்லா பெருசு பெருசாகவே வெட்டி வச்சுக்கலாம். ஏன்னா அதை நம்ம வந்து அரைக்க தான் போகிறோம். அதனால் ரெண்டு பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் போட்டு அதை வதக்கி எடுத்துக்கணும். ஓரளவு வதங்கினா போதும். நல்லா ப்ரௌனாக வதங்கணும் அப்படின்னு இல்லை. அதை திரும்பவும் நம்ம எண்ணெயில் போட்டு குக் பண்ண தான் போகிறோம். அதனால் ஓரளவு வதங்கிங்க. கொஞ்சம் வதங்கினோடனே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிங்க. வதங்கினோடனே அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனு உடச்சக்கடலை, ஒரு ரெண்டு ஸ்பூன் உடச்சக்கடலை போடுங்க. ரெண்டு ஸ்பூன் உடச்சக்கடலை போட்டுட்டு ஒரு நாலு முந்திரி பருப்பு, நாலு முந்திரி பருப்பு அதோட சேர்த்துங்க. உங்களுக்கு முந்திரி டேஸ்ட்டு ரொம்ப பிடிக்கும்னா உடச்சக்கடலைக்கு பதிலாக இன்னொரு நாலு முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாம். இந்த கலவையை வந்து நல்லா வதக்குங்க. வதக்கி ஓரளவு வதங்கினோடனே அதை கொஞ்சம் ஆற வச்சு அதை வந்து மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடுவோம். நல்லா ஆறட்டும். அரைச்சிட்டு வந்த பிறகு ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு கொஞ்சம் ஜீரகம் போட்டு தாளிச்சிட்டு இந்த கலவையும் கொட்டி அந்த கலவைக்கு தேவையான மசாலா, என்னென்ன மசாலா போடணும், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒன்றரை ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் உப்பு, இது எல்லாத்தையும் அதில் போட்டு இந்த கலவையோடு சேர்த்து கலக்கி நல்லா குக் பண்ணணும். இப்போ வந்து நம்ம அந்த பச்சை வாசனை ஓரளவுக்கு இப்போ தான் வந்து நம்ம நல்லா வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா குக் ஆகும். முன்னாடி நம்ம பாதி வதக்கு தான் வதக்கணும் இல்லையா, அதனால் இப்போ நல்லா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா குக் பண்ணுங்கள். அதில் வந்து நல்லா திக்காகிடும். அதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்கோம் இல்லையா குடமிளகா, அந்த குடமிளகாயை அதில் போடுங்க. அதில் போட்டு அது வேகணும் இல்லையா, அதனால் அந்த குடமிளகாயை போட்டு நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்தோடனே அதை வந்து ஒரு மூடி போட்டு வேக விடுங்க. நல்லா வேகட்டும். ஒரு மூடி போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதித்தோடனே கொதி வந்த பிறகு அதை மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். குக் ஆகணுன்னே அது வெந்துக்கிட்டே இருக்கும்போது மூடிட்டு வேகட்டும். அது வெந்துக்கிட்டே இருக்கும்போது நம்ம பக்கத்தில் என்ன பண்ணணும், தோசைக்கல்ல போட்டு இன்னொரு அடுப்பில் அந்த பன்னீர் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ப ரெண்டு ஸ்பூன் ஒரு தோசைக்கல்ல போட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு இந்த பன்னீரை வந்து நல்லா அந்த எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துங்க. கொஞ்சம் செவரட்டும். கொஞ்சம் லைட்டாக செவர்ற மாதிரி எடுத்துக்கிட்டு அதை ஃப்ரை பண்ணி வச்சுக்கோங்க. இந்த இந்த மசாலா பார்த்திங்கன்னா இந்த கிரேவி நல்லா திக்காக அஞ்சு நிமிஷம் ஆனோடனே எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா அந்த பார்க்கறதுக்கு அந்த கலர் ரொம்ப நல்லாயிருக்கும். நமக்கு வந்து தேவைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட விட்டுக்கலாம். நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டு ரொம்ப திக்காயிடுச்சுன்னா கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இந்த டயத்தில் நல்லா கொதிக்கும்போது ஒரு அரை டம்ளர் பால் அரை டம்ளர் பால் சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை. ஏன்னா அந்த டேஸ்ட்டு அந்த அதோடு வந்து அந்த சர்க்கரையை போடும்போது தான் அந்த டேஸ்ட்டு நமக்கு கிடைக்கும். அதனால் அந்த க்ரீமுக்கெல்லாம் போடுவாங்க இல்லையா, அதுக்கு பதில் நம்ம என்ன பண்ணுறோம், பால் ஊற்றிக்கிறோம். பால் ஊற்றும்போது அந்த கலவையில் இன்னும் நல்லா திக்னஸும் அந்த கலவை வந்து ஒரு சுவை கொடுக்கும். அதனால் நம்ம வந்து அந்த பாலையும் அந்த அரை அரை ஸ்பூன் போட்டால் போதும், ரொம்ப போட வேணாம். இல்லை உங்களுக்கு வந்து தேவையில்லை அப்படின்னா நீங்கள் சர்க்கரை போடாமல் கூட வெறும் பால் மட்டும் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து நல்லா அந்த திக்னஸ் வரணும். அந்த கிரேவி வந்து நல்லா திக்காக வரணும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து அந்த ஃப்ரை பன்னீர் வச்சுருக்கிற அந்த பன்னீரை போட்டு அது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொஞ்சம் நல்லா கிரேவி வந்து நல்லா சுண்டட்டும். நல்லா சுண்டினோடனே அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு கிரேவி ரெடி ஆகிடும். நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளவு நமக்கு திக்னஸ் கொண்டு வந்துக்கலாம். அது நல்லா பன்னீர் வந்து நல்லா கொதிக்கிற போ பன்னீரை போடும்போது அது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அதிலே வந்து நல்லா குக் ஆகும். ஏற்கனவே நம்ம வந்து எண்ணெயில் குக் ஆகிட்டு அதுக்கப்புறம் நம்ம திருப்பியும் அதில் போடும்போது இன்னும் நல்லா அந்த பன்னீர் வந்து நல்லா மெத்துன்னு இன்னும் நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள் கலரு. இதில் வந்து நமக்கு சத்தான பன்னீரும் போடுறோம், அதில் வந்து குடமிளகாயும் சேர்க்குறோம். அதனால் இது வந்து சப்பாத்திக்கு ஒரு சிறந்த ஒரு சைடிஷாக நம்ம அதை தொட்டுக்கலாம். நீங்கள் சப்பாத்தி போட்டு இந்த பன்னீரும் குடமிளகாயும் கலந்த அந்த கிரேவியை சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அங்கே பாருங்கள், சப்பாத்தி நம்ம சாஃப்டாக ஒரு சப்பாத்தி பண்ணி அந்த பன்னீரை அதில் தொட்டு அந்த பன்னீரோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நன்றி. எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள்.